நமது நெல்லையப்பர் கோயில் தேரோட்டம் வீடியோ. வயசானவங்க வர முடியாதவங்களுக்கெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் நேரில் பார்த்த மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் அஞ்சு தேர் இருக்குது. விநாயகர் தேர், முருகர் தேர், நெல்லையப்பர் தேர், அம்மன் தேர், சண்டிகேஸ்வரர் தேர். நான் அந்த அஞ்சு தேருமே ஒரே இடத்துல இருந்தது. நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். தேர் பக்கத்துலேயே இசை நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. தேரை வந்து இழுக்கிறதுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வந்து கரெக்டாக போயிட்டோம். அவங்க இழுக்கிற வீடியோ பாருங்கள், நல்லா இருக்கு.
வடம் இன்னும் கட்டி முடிக்கலையா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. வடத்தை இழுத்துறாதீங்க, கொஞ்சம் பொறுமை.
மொத்தம் பத்து நாள் திருவிழா. ஒம்பதாவது நாள் தான் தேர் இழுக்கும். வந்து ஆனி திருவிழான்னு சொல்ல மாட்டாங்க, ஆனி தேரோட்டம் தான் சொல்லுவாங்களாம். அவ்வளோ சிறப்பாக இந்த ஆனி தேரோட்டத்தை கொண்டாடுவாங்க. தமிழ்நாட்டிலே இதான் பழமையான தேர். மக்கள் எல்லாரும் டான்ஸ் ஆடி நெல்லையப்பரை தேரில் வச்சு கூட்டு வந்தாங்க.
பக்தருக்கும் திருநீர் பட்டை போட்டு விட்டாங்க. பார்க்கறதுக்கே அழகா இருந்தது. நெல்லையப்பர் தேர் வந்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில் செய்யப்பட்டது. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தடை இல்லாமல் இந்த தேர் ஓடுதான். இந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவங்க எல்லாரும் தான் தண்ணி சப்ளை பண்ணாங்க. இந்த நெல்லையப்பர் தேர் வந்து தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய தேர். தமிழ்நாட்டிலேயே முழுக்க முழுக்க மக்களாலேயே இழுக்கக்கூடிய தேர் இந்த நெல்லையப்பர் தேர்.
நீங்க எத்தனை வருஷம் தேர் பாக்குறீங்க?
டிவிலேருந்து பேட்டிலாம் எடுத்தாங்க. அவங்க அழகா பேசினாங்க, நீங்கள் பாருங்க.
பாக்குறீங்க. ஆமா, ரைட். இது உங்களுக்கு மகப்பிள்ளையா மகாம்பிள்ளையா? மகாம்பிள்ளை பேரனை இடது கையில வச்சுட்டு நாற்பது வருஷமா தேர் பார்க்கக்கூடிய முப்புடாதி அவர்கள் தன்னுடைய பேரனை கையில வச்சுக்கிட்டு இந்த தேரோட்டத்தை பார்க்கக்கூடிய ஐஸ்வர்யம் மிகப்பெரிய காட்சி. இது போன்ற நிகழ்வுகள் நடந்தா தான் பொறுமை வரும், வைராக்கியம் வரும். பேரப்பிள்ளைய தூக்கும் போது அவன்கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி வரும். இந்த ரெண்டு பேருக்கும் நெல்லையப்பர்ல இருந்து ஒரு எனர்ஜி வரும். ஸோ இப்படி கூட்டத்தை பார்க்கும்போது சோர்வு போகும், கை கால் முட்டு வலி போகும். எல்லாரையும் பார்க்க பார்க்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஏன்டா அந்த கூட்டத்துக்குள்ள வந்து சிக்கிக்கிட்டுமே அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த கூட்டத்துக்குள்ள வந்தா தான் பெருமழையில் நனைந்து, எப்படி ஒரு மனிதன் குற்றால அருவியில் குளிக்கும் போது முழுவதுமாக நனைந்து அவன் மனம் உடல் குளிருமோ, அதே போன்று இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது அந்த அலைகள், அந்த நெல்லையப்பருடைய அந்த பிரவாகம், அந்த பிரம்மாண்டம் நம்மையெல்லாம் மகிழ்விக்கின்றது. பேரனோட வந்திருக்காரு, அவரை நல்ல முகத்தை காட்டுங்க. அப்படியே ஒரு முருகன் பால முருகன் மாதிரி அழகா இருக்கான் தம்பி. இந்த பட்டை யார் போட்டா? சாமியை பூசி விட்டாரா? அருமையா இருக்கு. Right, okay.
இந்த தேரோட வெயிட் வந்து நானூற்றி ஐம்பது டன். தேரோட்டம் வந்து ஐநூற்றி எட்டாவது வருஷம் நடக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சில் தேர் ஓடுன ஆதாரம் இருக்கு. இந்த தேரோட்ட அச்சு வந்து லண்டன்ல தயாரிக்கப்பட்டது. தேருக்கடியில் எக்ஸ்ட்ரா நாலு வீல் இருக்கும். இந்த பெரிய வீலுக்கு ஏதாவது ஒன்றுன்னா சின்ன வீல் பார்த்துக்கும். இந்த காலத்துலேயும் டெக்னாலஜியாக செஞ்சுருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவங்க தான் எல்லாத்துக்கும் தண்ணி சப்ளை பண்ணாங்க. தாமிரபரணி தண்ணியை குடிச்சு எல்லாரும் சக்தியோட தேரை இழுக்காங்க.
லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலில் வந்து இந்த அன்னதானம் நடக்கு. காலையில் அஞ்சரைலேருந்து ஏழு மணி வரைக்கும் அன்னதானம் நடந்தது. வந்து ஒரு லட்சம் பேர் சாப்பிட்ருக்காங்க.
பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மதியானம் தேரோட்டத்தில் லெஸ்ட்டு கிடச்சிது.
ஆ ஓகே.
அதனால நான் உங்களுக்கு நிறைய கடைகளை காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
நல்லா இருக்கும்லாண்ணா. சே, புதுசாக இருக்கலாம்ல. ஓ, நூற்றி இருபதாம். ஆ ஓகே.
சாயங்காலம் மறுபடியும் தேரோட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து இந்த தேரில் வந்து தேசிய கொடியை வச்சுருந்தாங்களாம். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்காக இந்த தேர் கொடியோட இந்திய கொடியும் இருந்தது. அது போக இந்த தேரில் நிறைய சிற்பங்கள் இருக்கும்.
ரெண்டு வடம் வடக்கு நோக்கி திரும்பட்டும். ரெண்டு வடம் வடக்கு திருப்பிங்க. நாலு வடத்தை வடக்கு நோக்கி திருப்பிங்க. நாலு வடத்தை வடக்கு நோக்கி திருப்பிங்க.
வடம் திரும்பிக்கிட்டு இருக்கா?
வடம் திரும்பிக்கிட்டு
வடம் திரும்பிக்கிட்டு இருக்கு சிவா.
திரும்பிக்கிட்டு இருக்கு.
தம்பி பணியில ஆடாதீங்க. வடம் திரும்புது. பேர் வேணும்னு அது மேலே வச்சிடும்.
சிவா ஒரு ஒரு வடமா போட்டோம்.
ஐயா ஐயா வடம் திரும்பிக்கிட்டோம்.
போட்டி போடாதீங்க. ஒரு ஒரு வடமா போட்டீங்க.
ஆங்காங்கே நின்று இருக்கும் பக்தர்கள், பெரியவர்கள்
ஒரு ஒரு வடமா போட்டோம்.
பின்னாடி முன்னாடி வந்து தூக்கிட்டு
வடம் திரும்பிக்கிட்டோம்.
தடி தூக்க வேண்டாம். சொன்ன பிறகு தூக்கலாம்.
தடி தூக்காத, தடியை தூக்காத.
நெல்லையப்பர் கோயிலை பற்றி அடுத்து ஃபுல் வீடியோ போடுறேன்.